ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ பார்த்திங்கன்னா அன்றைக்கி காலைல குழந்தைங்க ஹஸ்பண்ட்லாம் கிளம்புனதுக்கப்புறம் வீட்டு வேலைலாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிடும்போது எடுத்த வீடியோ தான். அன்றைக்கி காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து தோசை கூட பாசிப்பருப்பும் அரைக்கீரையும் போட்டு கடையல் பண்ணியிருந்தேன். எப்போ கீரை பண்ணாலும் சரிங்க, மோஸ்ட்லி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கே செஞ்சிருவேன். அப்போ தான் குழந்தைங்களுக்கும் கொடுத்து விட முடியும். ஸ்கூலுக்கெலாம் கொடுத்து விட்டால் சாப்பிட மாட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு ரொம்ப நாள் pending இருந்த வேலை தான் அன்றைக்கி பண்ணியிருந்தேன். பேண்ட்டு ஸ்டிச் பண்ணலான்னு சொல்லிட்டு ரெண்டு மெட்டீரியல் எடுத்துகிட்டு வந்தேங்க. இருக்கிறதுலே ரொம்ப ஈஸியாக தைக்கிறதுன்னு பார்த்தா இந்த பிளாசோ பேண்ட்டு தாங்க. எனக்கு பர்ஃபெக்டாக மெஷர்மெண்ட் எடுத்து தைக்கிறதுக்கெலாம் வராது. டெய்லரிங் வந்து ஓரளவுக்கு தெரியும், ஸ்கூல் படிக்கும் போதே கற்றுருக்கேன். டெய்லரிங்கில் எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டுங்க. இந்த பேண்ட்டுமே பார்த்திங்கன்னா ஒரு சில யூடியூப் வீடியோ பார்த்து தான் கற்றுக்கிட்டேன். இதே பேண்ட்டே கடையில் போய் எடுத்தோன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் நல்ல குவாலிட்டியாக எடுத்தோம்னா அறுநூறு எழுநூறுபா போட்டால் தான் எடுக்க முடியும். பட் இந்த மெட்டீரியலே பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு முந்நூறுரூபா தான் வந்தது. அதுவும் இந்த மாதிரி பேண்ட்லாம் டெய்லி வேருக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அவ்வளோதாங்க. துணியை நாளாக மடித்து போட்டு நம்மளுடைய மெஷர்மெண்ட் பேண்ட் வச்சு நேராக மார்க் பண்ணிவிட்டு நேராக கட் பண்ணி நேராக தையல் ஓட்ட வேண்டியதான். ரொம்ப சிம்பிள். ரெண்டு பேண்ட்டுமே வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தேன். எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியை வந்து பாப்பாவுக்கு குட்டி ஷார்ட்ஸ் மாதிரி தைச்சிக்கலாங்க. அந்தளவுக்கு துணி எக்ஸ்ட்ராவே இருக்குது. இந்த பேண்ட் வந்து நானே ஒரு ஒன் ஹவரில் தைச்சிட்றேன் அப்படின்னா நல்லா டெய்லரிங் தெரிஞ்சவங்களாம் பார்த்தீங்கன்னா ஆஃப் அன் ஹவரில் முடிச்சிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சிலர் என்கிட்ட என்னோட டெய்லரிங் மிஷின் டீட்டெயில்ஸ் கேட்டிருந்தாங்க. நான் வச்சிருக்கிறது வந்து உஷா பிராண்டுங்க, ட்ரீம் ஸ்டிச் மாடல். இது வாங்கும்போது பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி எட்நூறுபா இருக்கும். ஆன்லைனில் அமேசானில் தான் வாங்கினேன். இதில் மோட்டார் பார்த்திங்கன்னா நான் ஸ்டார்டிங்கில் கையில் ப்ரெஸ் பண்ணி பழகிட்டேன். இப்போ எனக்கு அதுதான் கம்ஃபர்டபுளாக இருக்குது. காலில் ப்ரெஸ் பண்ணுறதுக்கு வரமாட்டேது. பட் மிஷின் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. பேண்ட்டு ரெண்டு பேண்ட்டுமே ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். எலாஸ்டிக் வைக்க டைம் இல்லை, அவ்வளோதான். அதுக்கு மேலே வந்து லஞ்ச் முடிச்சுட்டு நான் மூணு மணிக்கெலாம் வந்து ஸ்கூலுக்கு பாப்பா கூப்பிட கிளம்பணும். ஈவினிங் ஏதாவது ஸ்நாக்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பருப்பு மட்டும் ஊற வச்சுட்டு கிளம்பிட்டேங்க. ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம் வந்து கொஞ்சம் வேறு வேறு வருங்க. சின்ன பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டே விட்டுருவாங்க த்ரீ ஃபிஃப்டீனுக்குலாம். பெரிய பாப்பாவுக்கு அதுக்கப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவர் டிஃப்ரென்ஸ் வரும். அதனால் நான் இங்கேருந்து போகும்போதே பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட்டாக போயிட்டு ரெண்டு பேர்த்தையும் ஒன்றாவே பிக்கப் பண்ணிட்டு வந்துடுவேன். வாரத்தில் ரெண்டு நாள் குட்டி மேடம்க்கு வந்து டான்ஸ் கிளாஸ் இருக்குங்க. அந்த ரெண்டு நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்க ரொம்ப டைட் ஷெடியூலாக தான் போகும். ஸ்கூல்லேருந்து வந்ததும் வேக வேகமாக குளிச்சுட்டு ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு ஏதாவது ஜூஸ் இல்லைன்னா ஃப்ரூட்ஸ் ஏதாவது சாப்பிட்டுட்டு கிளாஸ் கிளம்பிடுவா. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து குச்சி கிழங்கு இருக்குங்க. நாங்கள் வந்து இது குச்சி கிழங்குன்னு சொல்லுவோம். ஒரு சிலர் வந்து maravalli கிழங்குன்னு சொல்கிறாங்க.
இதை வச்சு வடை தான் ரெடி பண்ணியிருந்தேன். எப்போ இந்த கிழங்கு வாங்கினாலும் சரிங்க, வாங்கும்போது ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஒரு ரெண்டு நாள் கழித்து பார்த்தா ஃபுல்லாக கருப்பாயிடுது. ஏன்னு தான் தெரிய மாட்டேது. ஃப்ரிட்ஜில் வைக்கணுமா என்னன்னு தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். பெரிய பாப்பா ஹோம்ஒர்க் பண்ணிகிட்ருக்கா. அப்படியே அவளை பார்த்துட்டே வந்து வடைக்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த வீடியோ எடுத்துகிட்டே துருகிறதுக்கும் வரமாட்டேன்ருச்சு. பருப்பை வந்து கீழே சிந்தாமல் போடணும்னு நினச்சேன். சென்டரில் கேமரா வச்சுட்டு கீழே சிந்திகிட்டே இருந்தது. வீடியோ எடுக்கிறதுனா ரொம்ப சாதாரண விஷயம் இல்லைங்க, ரொம்ப கஷ்டமான வேலை தான். வடைக்கு எப்போவுமே பருப்பு வந்து ரொம்ப நேரம் ஊறக்கூடாதுங்க. ஒரு மணி நேரம் இல்லை ஒன்றரை மணி நேரம் ஊறினா போதும். தண்ணியை நல்லா வடிச்சிட்டு அது கூட சோம்பு சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்திருக்கேன். நைஸாக அரைச்சிட்டோம்னா வடை வந்து எண்ணெய் குடிச்சிடும். இப்போ துருகி வச்சிருக்கிற கிழங்குல வந்து பால் இருக்கும், அதை நல்லா பிழிஞ்சிட்டு அதையும் வந்து பருப்போடு சேர்த்துக்கோங்க. இப்போ அரைக்கிறதுக்கு வந்து இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய். இஞ்சியோட குவான்டிட்டி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கணும், இல்லைன்னா வடை வந்து கொஞ்சம் கச்சாப்பில் போயிடும். இது கூடவே ரெண்டு பெரிய வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாமே சேர்த்துருக்கேன். நான் சாப்பரில் போட்டு அரைச்சிட்டேன். உங்ககிட்ட சாப்பர் இல்லைன்னா நீ மிக்சி ஜாரில் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. வெங்காயத்தை மட்டும் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரெடி பண்ணி வச்சுட்டு அப்புறம் போய் குட்டியை கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் தான் வடை சூடாக போட்டு கொடுத்தேங்க. பாப்பாவுக்கு வந்து four thirty to five thirty class. போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் ஹோம்ஒர்க் பண்ணுவாங்க. பிசையும் போது உப்பு சேர்த்து பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வடை போட்டுக்கலாம். இந்த கிளாஸ் இருக்கிற அன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிளாஸ் போகிறது வர்றது, அப்புறம் நைட்டு டின்னர் ரெடி பண்ணுறது, இப்படியே ரொம்ப டைட் ஷெடியூலாக போயிடும். ஒரு அஞ்சு ஆறு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அப்படியே பேட்ரி டவுன் ஆன மாதிரி ஃபுல்லாக எனர்ஜியெல்லாம் குறைஞ்சி போயிடும். இந்த வடை பார்த்திங்கன்னா வெளியே நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். குச்சி கிழங்கு சேர்த்துருக்கிறதே தெரியாது. பாப்பா ரெண்டு பேருக்குமே இந்த வடை ரொம்ப பிடிச்சிருந்தது. ஈவினிங் வந்து வடை சாப்பிட்டதே கொஞ்சம் ஹெவியாக இருந்தனால நைட்டு பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ஃப்ரூட்ஸு, பால் அது மட்டும்தான். டின்னர் வந்து சாப்பிடல யாருமே. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா அந்த பேண்ட்டு ஸ்டிச் பண்ண வேண்டியது இருந்தது இல்லைங்களா, எலாஸ்டிக் வச்சு ஸ்டிச் பண்ணிட்டேன். எலாஸ்டிக் வைக்கிறதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் ஆச்சு. பேண்ட் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி பிளாசோ பேண்ட்டுக்கு வந்து மேலே ஷார்ட் டாப் இல்லை டிஷர்ட் எது வேணாலும் மேட்ச் பண்ணிக்கலாம். இப்போ நான் போட்டிருக்கிற ரெட் டாப்க்கே வந்து இந்த பிரிண்டட் பேண்ட் ரொம்ப மேட்சிங்காக இருந்ததுங்க. டிஷர்ட் வந்து எப்போவுமே ஜூடியோவில் எடுப்பேங்க. ரேட்டும் கம்மியாக இருக்கும், குவாலிட்டியும் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். புதுசாக பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வாரம் வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.